அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 22 current affairs பார்க்கலாம். ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படின்னா, ஜனவரி 22 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூஸ் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன அப்படின்னா, சுதந்திர போராட்ட வீராங்கனை பற்றி கொடுத்துருக்காங்க. சுதந்திர போராட்ட வீராங்கனை யார் அப்படின்னா நீரா ஆர்யா. அவங்க பேர் வந்து நீரா ஆர்யா. ஸோ நமக்கு சிலபஸில் இருக்குது சுதந்திர போராட்ட பெண் வீராங்கனை அப்படின்னு. சரி, ஓகே, இவங்க யார் அப்படின்றத பார்த்து வச்சுக்கிறோம். சுதந்திர போராட்ட காலத்தில் நேதாஜி ஏற்படுத்திய, சுபாஷ் சந்திர போஸ் ஏற்படுத்திய ஜான்சி ராணி இராணுவ படைப்பிரிவில் பணியாற்றியவர் தான் இந்த நீரா ஆரியார். நீரா ஆர்யா. ஓகே, எதில் பணியாற்றினாங்க அப்படின்னா ஜான்சி ராணி படைப்பிரிவில் பணியாற்றுறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட கணவரே என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுக்க முற்பட்ட போது கணவர் நினைக்காம படுகொலை செஞ்சிருப்பாங்க. கணவரே கொலை பண்ணியிருப்பார். தேசபக்தி தெரியுது. ஓகேவா? பிரிட்டிஷ்க்கு ஹெல்ப் பண்ணவும் கணவரே கூட அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நீரா ஆரியா வந்து கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா யூபி உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க, சுதந்திர போராட்ட பெண் வீராங்கனை. ஓகே, அதை பற்றி வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அதை அவங்கள பற்றி கட்டுரை எழுதினவங்களுக்கு டெல்லியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. எதற்காகனா அவங்க பற்றி கட்டுரை எழுதியதற்காக தான், நீரா ஆரியா பற்றி எழுதியதற்காக. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஆமாம், இதுக்கு நான் தனியாகவே ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இது கொஞ்சம் முக்கியம்தான். நோபல் பரிசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கைமாறிய நோபல் பரிசு தனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கிட்டாரு. அது நமக்கு முக்கியம் இல்லை. நமக்கு முக்கியம் அப்படின்னா இந்த வருஷம் 2025க்கான லாஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணது 2025 தான். அந்த வருஷத்துக்கான அமைதிக்கான நோபல் பரிசு யார் வாங்கினாங்கன்றது நமக்கு முக்கியம். வெனிசுலா நாட்டை சேர்ந்த யார் அப்படின்னா Maria Corina Machado. So Maria Corina அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். அவங்களுக்கு தான் 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஓகே, அடுத்தது இது ரொம்பவே முக்கியமான ஒன்று, ஓய்வு பெற்றார் சுனிதா வில்லியம்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி எங்கே இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். 8th science புக்கில் இருக்குது. எல்லாமே நான் சேர்த்தே சொல்லிடுறேன். 8th science புக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமான ஒன்று. ஓகே, இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பிறந்தாங்க அப்படின்னா 1965 பிறந்திருப்பாங்க. ஓகேவா?
இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். அவங்க தந்தை வந்து இந்தியா, குஜராத் மாநிலத்தில் பிறந்தவங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்க 1998 நாசாவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. 1998 நாசாவில். அதன் பிறகு இதான் முக்கியம், 3 முறை சர்வதேச விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டவங்க. ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து ஒரு கொஸ்டின் வரும். நமக்கு புக்லேயே இது ரெண்டுமே இருக்குது. 2 டைம்ஸ் வந்து உங்கள் விண்வெளிக்கு போனது நமக்கு சயின்ஸு 8th science புக்கில் இருக்குது. இப்போ தேர்ட் டைம் இப்போ தான் போனாங்க. அது வந்து இன்னும் புக்கில் ஆட் பண்ணல, மேபி அடுத்த எடிஷனில் ஆட் பண்ணலாம். சரி, ஓகே, இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். 2006 முதல் முறையாக விண்வெளிக்கு போயிருப்பாங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார். ஓகேவா? முதல் முறையாக 2006, இரண்டாவது முறையாக 2012. இது ரெண்டு தான் நமக்கு சயின்ஸ் புக்கில் இருக்குது. அவங்களோட பிறப்பு இருக்குது. அவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா 1965 செப்டம்பர் 19ஆம் தேதி அமெரிக்காவில் பிறந்தார் அப்படின்றது நமக்கு சயின்ஸ் புக்கில் இருக்குது. அதற்கப்புறம் 1998 பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் விண்வெளி வீரராக தன் பணியை தொடங்கினார். தன்னோட பணியை 98 நாசாவில் ஜாயின் பண்ணி தொடங்குறாங்க. அதன் பிறகு 2006 முதல் முறையாக விண்வெளிக்கு பயணம் மேற்கொள்கிறார். 2012 இரண்டாவது முறையாக விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டார். ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்தது பாருங்க. அந்த ரெண்டாவது முறை பார்த்தோம் அப்படின்னா 127 நாட்கள் விண்வெளியில் தங்கியிருப்பாங்க ரெண்டாவது முறையாக போகும்போது. அடுத்தது இப்போ 2024 மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு சென்று 286 நாள், 286 286 நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்தார். அது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, ஆனால் அவங்களோட பிளான் வந்து 8 நாளாக இருந்திருக்கும். அது பழுது ஏற்பட்டு ஓகே, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு 286 நாட்கள் வந்து அவங்க விண்வெளியில் இருந்தாங்க 2024. மொத்தம் 3 முறை விண்வெளிக்கு போயிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், நமக்கு புக்கில் என்ன இருக்குது அப்படின்னா 2 தடவை போனதாக இருக்குது. அதனால் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 50 மணி நேரம் 40 நிமிடம் அவங்க விண்வெளியில் பயணித்ததாக கொடுத்துருக்காங்க. அதான் 127 நாட்கள் 50 மணி நேரம் 40 நிமிடம் பயணம். 127 நாட்கள் விண்வெளியில் தங்கினார். பயணம் வந்து 50 மணி நேரம் 40 நிமிடம். ஓகேவா? ஓகே. அடுத்தது பாருங்க, இதில் மூன்றாவது முறை வந்து 286 நாட்கள், 286 நாட்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 3 விண்வெளி பயணங்களை 3 முறை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ளார். 62 மணி நேரம் 6 நிமிடம் நடைப்பயணம் மேற்கொண்டார். இதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அந்த 2 பயணத்தில் வந்து 50 மணி நேரம் 40 நிமிடம் பயணிச்சாங்க அப்படின்னு சொல்லி நடைப்பயணம். இதில் பார்த்தோம் அப்படின்னா 62 மணி நேரம் 6 நிமிடம் நடைப்பயணம் மேற்கொண்டார்.
ஓகேவா? உலகளவில் விண்வெளி வீராங்கனை ஒருவர் விண்வெளியில் மேற்கொண்ட அதிகபட்ச நடைப்பயணம் இவங்களோட தான். எவ்வளோ அப்படின்னா இது முக்கியமான ஒன்று, 62 மணி நேரம் 6 நிமிடம் நீண்ட நடைப்பயணம் இவங்க தான் உலக அளவில் விண்வெளியில். விண்வெளியில் மாரத்தான் ஓடிய முதல் நபர் அப்படின்ற பெருமையும் இவங்களுக்கு தான் உண்டு. வம்சாவளியை பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளி. அவங்க தந்தை வந்து குஜராத். ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க பிறந்த வருடம், அப்புறம் நாசாவில் ஜாயின் பண்ணது, அப்புறம் ஃபஸ்ட்டு விண்வெளி பயணம், அடுத்து இரண்டாவது விண்வெளி பயணம், மூன்றாவது விண்வெளி பயணம் எல்லாமே ரொம்ப முக்கியம். என்னோட பொண்ணு சவுண்டு விட்டுட்டே இருக்காங்க. ஓகே, அடுத்தது ஒரு ஸ்கீம் பார்க்கலாம். மத்திய அரசோட ஸ்கீம். மத்திய அரசோட ஸ்கீம் என்ன அப்படின்னா இது நீட்டிச்சிருக்காங்க. அடல் ஓய்வூதிய திட்டம். அடல் ஓய்வூதிய திட்டம் 2015 தொடங்கினாங்க. பென்ஷன் தான், இப்போ அரசு ஊழியர்களுக்கு வழங்குறாங்களா பென்ஷன், அந்த மாதிரி தான் இதுவும். இது அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு, அமைப்பு சாரா துறையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு 18 வயது முதல் 40 வயதுக்குட்பட்ட இந்திய குடிமக்களும் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயன் பெறலாம். மத்திய அரசு நிதி தான். 60 வயதுக்கு மேலே, அதான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் வந்து 1000 முதல் 5000 வரை அவங்களுக்கு ஓய்வூதியம் பெறுவதை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டம் 2015 தொடங்கினாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மத்திய அமைச்சரவையில் 2030 to 31 வரை இந்த திட்டம் செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஒரு முக்கியமான ஒரு திட்டம். ஏன்னா அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தொடங்கப்பட்ட ஒரு சிறந்த திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஓகே, அடுத்தது இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ஆரவல்லி மலைத்தொடர் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவிலே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். இது எங்கே இருக்குது அப்படின்னா 10th science சோசியலில் ஜாகிரஃபியில் இருக்குது. ஓகேவா? ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவிலே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். அதே மாதிரி இந்த ஆரவல்லி மலைத்தொடரில் மிக உயரமான சிகரம் அப்படின்னா குருசிகர். இதுவும் நமக்கு புக்கில் இருக்குது. அந்த குருசிகர் வந்து ராஜஸ்தானில் இருக்குது. ஓகே, அடுத்தது இந்த விருது ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கிருவோம். இந்திரா காந்தி விருது. மொசாம்பிக் நாட்டின் சமூக ஆர்வலர் கிராசா மச்சலு என்பவருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான இந்திரா காந்தி அமைதி மற்றும் இந்திரா காந்தி அமைதி விருது வழங்கப்பட உள்ளது. ஓகேவா? அவரோட நேம் மட்டும் போதுமானது. சிக்கன்குனியா பார்த்தீங்க அப்படின்னா எந்த கொசு மூலம் பரவுகிறது அப்படின்னா ஏடிஸ் எய்ப்ஜிட்டி. ஏடிஸ் இதுலேயே கொடுத்துருக்காங்க, ஏடிஸ் வகை கொசுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு புக்கில் இருக்குது. ஓகேவா? சயின்ஸ் புக்கில் பார்த்தோம் அப்படின்னா 9th புக்கில் இருக்குது. ஏடிஸ் எய்ப்ஜிட்டி என்ற கொசு மூலம் பரவும். இதுக்கு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா பேராசிட்டமால் தான். அதுவும் நமக்கு 9th புக்கில் அதையுமே சேர்த்து தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து வேறு இதில் முக்கியம் அப்படின்ற போது ஓகே, அவ்வளோதான். முக்கியமான நியூஸ் எல்லாமே நாம் பார்த்துட்டோம். Okay, thank you.